கும்பராசி அன்பர்களுக்கு இந்த june மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கும்ப ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலே ராகு பகவான் இருக்கார். இரண்டாம் இடத்தில் சனி பகவான், மூணாம் இடத்தில் சுக்கிரன், நாலாம் இடத்தில் சூரியன், ஐந்தாம் இடத்துல மாத பிற்பகுதியில் புதனும் சூரியனும் பயிற்சியாக போகிறாங்க. ஏழாம் இடத்தில் செவ்வாய் கேது. இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாவே பெரிய லெவலில் ஒரு வாழ்க்கையை வாழணும், மற்றவங்க சாதிக்காத விஷயத்தை சாதித்து காட்டணும், அதற்கான உழைப்பை கொடுக்கணும், பெரிய லெவலில் வரணும், பெருசாக சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடிய ஒரு நிலை தான் இந்த கும்பராசி என்பதற்கு எப்பவுமே இருக்கும். அதெல்லாம் வாழ்க்கையில் நடந்ததா கேட்டால் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அதுக்கான முயற்சிகள் பயங்கரமாக செய்கிறீங்க. ஆனால் எதுவும் நடக்காமல் இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா உங்கள் ராசியிலேயே சனி பகவான், ஜென்ம சனி. நான் நிறைய முயற்சி பண்ணேன், முயற்சி தடையாக இருக்குது, முயற்சி தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த கும்பராசி என்பது இருக்குது. நிறைய பேருக்கு வேலை இல்லை. முதல்ல முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால வேலை வாய்ப்பு கிடைக்கல. சில பேருக்கு வேலையில் இருந்தும் ஒரு நிம்மதியான சூழல் இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, வேலை மாறலான்னு பார்த்தா இதை விட நல்ல கம்பெனி கிடைக்காதுன்ற ஒரு எண்ணங்கள். சில பேர் நம்ம ட்ரை பண்ணால் நம்ம நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இங்கேயும் இருக்கிறத விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு பயம். அதே போல் சில கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்னா, முயற்சி பண்ணியும் பெருசாக ஒன்றும் கிடைக்கல சார், நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ட்ரை பண்ணாமலாம் இல்லை, எப்படியாவது அந்த கம்பெனிலேருந்து மாறணும்னு பார்க்குறேன், ஏன்னா அந்தளவுக்கு என்னை நசுக்கிறாங்க, என்னுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் என்னென்னா ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக அந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதிலிருந்து கொஞ்சம் நீங்கள் வெளில வந்துட்டீங்க அப்படின்னா சேஃபாக இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா உங்கள் ராசியில் ராகு இருக்கும்போது என்னென்னா ஒரு வாட்டி முயற்சி பண்ணால் கிடைக்காது, ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகளே வெற்றியை கொடுக்கும். அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சி பண்ணும்போது என்ன ஆகுன்னா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். என்னடா மற்றவங்களாம் ஈஸியாக கிடச்சிது, நம்ம ஃப்ரெண்டு அவன் ஒன்றுமே இல்லை, அவனுக்கெல்லாம் வேலை ஈஸியாக கிடச்சிச்சு, நம்ம இவ்வளோ திறமை வச்சுருக்கோம், நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரும். அந்த எண்ணத்தெல்லாம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு வேலையை தேடுற வேலையை மட்டும் பாருங்கள். வேலை மாற்றம் உறுதியாக இருக்கும். வெளியூருக்கு போங்க, வெளிநாடு போங்க. ஏன்னா அந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா இதுக்கெல்லாம் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவார்.
ராகு அப்படின்னு சொன்னாவே ஃபாரின் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு நிழல் கிரகம்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது கையில் இருந்தால் எடுத்துக்கங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, பெங்களூரில் வேலை கிடைக்குது, மதுரையில் வேலை கிடைக்குது, கோயம்புத்தூரில் வேலை கிடைக்குது. அந்த மாதிரி வேலைகள் கிடைச்சா கண்டிப்பாக எடுத்துங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லை அம்மா அப்பா பார்த்துக்கணும், ஒய்ஃபை பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், நீங்கள் இருக்கிற இடத்துலையே வேலை தேடிங்கன்னா அதில் ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. கண்டிப்பாக வெளிநாடு ட்ரை பண்ணுங்கள். சார் நான் வெளிநாடுலாம் ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஒன்றும் எனக்கு ரிசல்ட் வரல. வரும், வராமலாம் இல்லை. முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வாட்டி முயற்சி பண்ணால் கிடைக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வாட்டி பண்ணாவே கிடச்சிரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அது கிடைக்காது. அப்போ அதிகமான முயற்சிகள் செய்யணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்கிற மாதிரி கும்பராசி என்பவர்களுக்கு முயற்சி வெற்றியை தான் கொடுக்கும், தோல்வியை கண்டிப்பாக கொடுக்காது. ஒரு வாட்டி கிடைக்காம போகலாம், ரெண்டு வாட்டி கிடைக்காம போகலாம், எல்லா டைமும் கிடைக்காம போகாது. அந்த ஒரு வாட்டி இரண்டு வாட்டியுமே அந்த தோல்விக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது வரப்போகுதுன்றதுக்காக அந்த தோல்வி ஏற்பட்டிருக்கலாம். அப்படி நினச்சி அதற்கான முயற்சிகளை செய்யுங்க, வெற்றி உறுதி. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய மனசில் வந்து அதை செஞ்சிடலாமா, இதை செஞ்சிடலாமா, இதை பண்ணிடலாமா, செஞ்சிடலாமான்னு ஒரு மனசில் அப்படியே பரபரக்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து தொழிலில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதுங்க. இதை செஞ்சால் நம்மளுக்கு நல்லது நடக்குமா, இதை செஞ்சால் பிரச்சனை வருமானு எழுதுங்க. நாலு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட பேசுங்க, கூட பிறந்தவங்ககிட்ட பேசுங்க, மனைவி கிட்ட பேசுங்க, கணவர்கிட்ட பேசுங்க. அப்படி எடுத்த முடிவுகளை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஏதாவது ஒரு தப்பாக இருப்பதுக்கான சான்சஸ் உண்டு. அதனால் நீங்கள் அந்த எக்ஸிக்யூஷன் பார்ட்டு மட்டும் பாருங்கள். யோசிக்கக்கூடிய விஷயங்களை, அதை பற்றி இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு அப்ரோச் கிடைக்கும். அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் உங்கள் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துலேருந்து கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நாலாம் இடத்துல சூரியன் இருக்குது, அஞ்சாம் இடத்துல புதன் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு நல்ல கிரகநிலை இருக்கவே இருக்காது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், வெற்றிகள் உறுதியாக இருக்குது. என்னென்னா மனசு குழப்பம் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழப்பம் இல்லாமல் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உண்டு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும், வராத பணம் வருவதற்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. காரணம், குருவும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அந்த குரு தான் பணத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ அந்த பணம் வந்துருமானா கண்டிப்பாக வந்துடும், அதில் ஏமாற்றம் வராது. தைரியமாக இருங்க, அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. முக்கியமாக அந்த குரு உங்கள் ராசியை பார்ப்பது வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுத்தே தீரப்போகிறார். நீண்ட காலமாக கல்யாணம் பார்த்துட்டே இருக்கேன் சார், ஆக மாட்டேங்க சார், தோஷம் இருக்குது ஜாதகத்தில் சொல்கிறாங்க, நாங்கள் எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து கொடுக்க போகிறாரு. அதேமாதிரி குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதில் பெருசாக நீங்கள் போட்டு ஈடுபடாதீங்க. வீட்டில் ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் நடந்தால் அதை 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 மட்டும் அதை யோசிக்காமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். தேவையில்லாத அந்த பாலிடிக்ஸில் நீங்களும் ஜாயின் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மனசு கஷ்டத்தை கொடுத்துரும். அதில் ஒரு மன குழப்பத்தினால சில தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராசியில் ராகு இருக்கும்போது உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. சின்ன சின்ன ஏதாவது ஃபீவர் இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க நல்லது. நீண்ட கால தொந்தரவு இருக்குது, ஒரு சுகர் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பிபி ப்ராப்ளம் இருக்குன்னா ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துங்க. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். தேவையில்லாமல் நம்ம நல்லா தான் இருப்போம், நல்லா தான் இருக்குது, பெருசாக நம்மளுக்கு ஒன்றும் வந்துடாது, நீங்களாக ஏதாவது யோசிச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பணம் யாருக்கும் கொடுக்காதீங்க. சார் இல்லை சார் கொடுக்குற அளவுக்குலாம் இல்லை சார், வாங்குற அளவுக்கு தான் சார் இருக்குது, இல்லை பணம் வர வேண்டி இருக்குது சார் எனக்கு அப்படின்றவங்க அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா உறுதியாக வரும். அதில் எந்த டவுட்டும் இல்லை. பணம் யாருக்கும் கொடுத்து ஏமாறாதீங்க. உங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பெரிய லெவலில் நடக்குன்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதில் ஒரு ஏமாற்றங்களும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தாப்புல தசாபதி தந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முன் வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.